ராஜாராம் நாயுடு அவர்கள் அன்றைக்கு சொன்னார்கள் காமராஜருடைய சகோதரன் எந்த அளவிற்கு அவருடைய கடன்களை ஆற்றுவானோ அதே போல முதலமைச்சர் கருணாநிதி பெருந்தலைவர் காமராஜருக்குரிய இறுதி கடன்களை நிறைவேற்றி வைத்தார் என்று குறிப்பிட்டார்கள் இன்னொன்றும் கூட சொல்லுவேன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற காலத்தில் அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி குறை கூறி பேசி வந்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் காமராஜர் அவர்களுக்கு அவர்களுடைய உடல் வெப்பம் தாங்காத காரணத்தாலும் வெயில் கொடுமையினால் அவருக்கு பல சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தாலும் அவர் வெளியூர் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது ஆனால் செல்லுகிற இடங்களில் அவர் தங்குகிற இடங்கள் குளிர் சாதன வசதிகள் உள்ளவைகளாக இல்லை எனவே அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ராஜாராம் நாயுடு அவர்கள் என் எடுத்து சொன்னார் காமராஜர் அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல்நலம் கருதி ஆங்காங்கு குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டவன் தான் இந்த கருணாநிதி என்பதை தேவலவர்களும் உணர்வார்கள் நல்ல காங்கிரஸ்காரர்களும் நன்றி உள்ள காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் நிச்சயமாக உணர்வார்கள் ஒரு முறை ராஜாராம் நாயுடு அவர்கள் சட்டமன்ற மேலவையிலே மாலை நேரத்திலே கூட்டு